பசுமை எகர்லேண்ட் ப்ரமோட்டர்ஸின் கனிவான வணக்கங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் மூங்கில் பாடி கிராமத்தில் உள்ளது இந்த நிலம் பார்த்திங்கன்னா ரோட் பேஸன் அமைந்துள்ளது நிலத்திற்கு போக நல்ல பாதை வசதி உள்ளது நிலத்தில் பார்த்தீங்கன்னா கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் என அனைத்து வசதிகளும் உள்ளது நிலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அட்டை கொட்டை இருக்குது ஒரு பத்து பதினைந்து தென்னை மரமும் இருக்குது மண் பார்த்திங்கன்னா கருமண் நிலம் மொத்த நிலம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் உள்ளது இதனத்தை வாங்கினா அங்கேயே போய் தங்கிறதுக்கான வசதி இருக்குது சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளும் கொட்டாய்களும் இருக்குது அதனால் தங்கிறதுக்கு எந்த விதமான பயமும் கிடையாது இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது லட்சம் சொல்கிறாங்க நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினா விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும் மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்